Hi everyone, good evening. Now I am going to talk about the ship board organization. What is shipboard organization? Shipboard organization ஒரு ஆர்கனைசேஷன்னா வந்து ஒரு கூட்டாக சேர்ந்து செய்யக்கூடியது தான் ஆர்கனைசேஷன். என்ன கூட்டாக சேர்ந்து செய்யணும்? Organisation simple word means a group of people that perform task necessary for achieving result. நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் எல்லாம் குரூப்பாக சேர்ந்து சில முயற்சிகள் எடுக்கும். அதான் அந்த டாஸ்க். அதை முயற்சிகள் எடுக்கிறது எப்படி எடுக்கணும்? Organisation means people necessary to operate and maintain a ship. கப்பலை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்குரிய எல்லா இது எல்லா இதையும் சேர்த்து தான் அந்த ஆர்கனைசேஷன் சொல்கிறோம். அந்த ஆர்கனைசேஷனில் வந்து யாரெல்லாம் வரா அப்படின்னு பார்க்கும்போது task involved in moving ship from one port to the other. என்ன டாஸ்க் இருக்கும்? இந்த நாட்டில் சரக்கை ஏற்றிட்டு அடுத்த நாட்டில் போய் இறக்கணும், அதான் டாஸ்க். இந்த டாஸ்க்கை நிறைவேற்றுறது தான் இந்த ஷிப்போர்டு ஆர்கனைசேஷனோட மெயினாக உள்ள வேலை. ஷிப்போர்டு ஆர்கனைசேஷனோட மெயினாக உள்ள வேலையில் என்ன இருக்குது? Maintain and control the direction of ship across the sea, navigate the ship. அப்படின்னா முதல்ல இந்த நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு கப்பலை எடுத்துகிட்டு போகிற வேலை யார் வேலை? டெக் டிபார்ட்மெண்ட் உள்ள டியூட்டி ஆஃபீஸர்ஸ் மேலேருந்து அவங்க பண்ணணும். அதை அவங்க கரெக்டாக பண்ணால் தான் கப்பல் இந்த நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு கரெக்டாக போக முடியும். அதே operation and control of machinery needed to move the ship and for different services. பல வகையான மூமெண்ட்டுக்கு என்ன தேவை? மெயின் இன்ஜின் நல்லபடியாக இருக்கணும். அந்த மெயின் இன்ஜினுக்கு சப்போர்ட்டிவாக நிறைய ஜென்ரேட்டர்ஸ், ஆக்சிலரி இன்ஜின்ஸ், நிறைய விதமான இன்ஜினில் அவங்களுக்குரிய உபகரணங்கள்லாம் இருக்குது. அந்த உபகரணங்களை யார் மெயின்டைன் பண்ணுவா? Chief engineer, second engineer, third engineer, fourth engineer, oilers, wipers இப்படின்னு சொல்லி நிறைய பெரிய குரூப்பே அவங்க கீழே இன்ஜின் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. Okay, serve all other needs of people living on board. All other பீப்புள்னால் பல டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லோரும் வந்து ஒரு இடத்துலேருந்து கூடி வேலை செய்கிறதுக்கு எல்லா விதமான தேவைகளும் அங்கே சந்திக்கப்படணும். அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வேணும், மதியம் சாப்பாடு வேணும், நைட்டு டின்னர் வேணும். இதெல்லாம் வந்து அவங்கள நல்லா மெயின்டைன் பண்ணி, ப்ளஸ் அவங்க ஒவ்வொருத்தருடைய கேபின்லேயும் நமக்கு குளிக்கிறதுக்கு ஏசி மற்ற எல்லா விதமான வசதிகளும் செஞ்சு கொடுத்தா தான் அந்த ஷிப்போர்டு ஆர்கனைசேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து பல கதைகளை செய்ய முடியும்.
Other important needs are safety and security of personnel, cargo and the ship. Loading and discharging cargo efficiently, maintaining the ship and machinery in good conditions for efficient and economical performance. அதாவது நம்ம வந்து எந்த காரியத்தை செஞ்சாலும் நல்லபடியாக லோடிங்க்கும் டிஸ்சார்ஜுக்கும் எந்த விதமான தொந்தரவு இல்லாத அளவுக்கு அந்த கிரேன்கள்லாம் நல்லபடியாக ஒர்க் ஆகணும். அதுக்கு அந்த மெயின்டெனன்ஸ்லாம் நல்லபடியாக பண்ணி வச்சுருக்கணும். இன்ஜினியர்ஸும் டெக் டிபார்ட்மெண்ட் உள்ள ஆஃபீஸர்ஸும் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் உள்ள ஆஃபீஸர்ஸும் அதில் சேர்ந்து மெயின்டைன் பண்ணால் தான் கார்கோ லோடிங்கும் டிஸ்சார்ஜும் நல்லபடியாக இருக்கும் எந்த விதமான கப்பல்லையும். அப்போ இதில் வந்து நல்ல ஒரு ஒரு குரூப்பாக இருந்து நம்ம இந்த அந்த ஷிப்போர்டு ஆர்கனைசேஷன் நம்ம நல்லபடியாக பண்ணால் தான் அந்த கப்பல் வந்து நல்லபடியாக ஓடும். There are two distinct departments on the ship. ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது கப்பலில், namely the nautical department and the engine department. Nautical டிபார்ட்மெண்ட்னா என்ன? மேலே பிரிட்ஜிலேருந்து கேப்டனுடைய அதிகாரத்தின் கீழே அந்த chief officer, second officer, third officer, cadets, அந்த ஏபிஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த கப்பலை சரியானபடியாக கடலில் கொண்டு போய் ஏத்தாப்பில் வர கப்பல், சைடில் வர கப்பல் எல்லாம் பார்த்து கரெக்டான நேவிகேட் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னா அந்த நாட்டுக்கு சக்ஸஸ். அதுக்கு எந்த விதமான தடை இல்லாமல் மெயின் இன்ஜின் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் நாலு நாளைக்கு கண்டினியூவாக ஓடிக்கிட்டே இருக்கணும், ஏழு நாளைக்கு கண்டினியூவாக ஓடிக்கிட்டே இருக்கணும், நிற்கவே கூடாது. அப்படின்னா அந்த இன்ஜின் மெயின்டெனன்ஸை அந்த இன்ஜின் டிபார்ட்மெண்ட், அதான் namely nautical department and engine department முடிக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட் ரெண்டும் நல்லபடியாக பண்ணிச்சுன்னா நம்ம வந்து கப்பலோடைய அந்த ஷிப் போர்டு ஆர்கனைசேஷனை நல்லபடியாக மெயின்டைன் பண்ண முடியும். ஓகே, புரிஞ்சுதா? Thank you.